அனைத்து பார்வையாளருக்கும் வணக்கம். தற்போது நீங்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் வயல்வெளியில் நெற்பயிர்கள் கடந்த மூன்று தினங்களாக ஜாலில் பெய்து வரும் கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தால் அழிவடைய நிலையுள்ள வயல்வெளியாகும். இது ஜாலின் மானிப்பாய் மேற்கு ஜே நூற்றி நாற்பது கிராம சேவகர் பிரிவின் கட்டுடை அரசடி விநாயகர் ஆலய பிற்பகுதியுள்ள கிராய்வழி வயல் நிலங்களின் ஒரு பகுதியாகும். கடந்த சில வருடங்களாக இவ்வயல் நில நெற்பயிர்கள் ஏனைய இடங்களை விட ஒவ்வொரு வருடமும் மேரிமழையினாலும் அதிகரித்த வெள்ளத்தால் சேதமடைந்து அழிவடைந்தும் வருகின்றன. இதற்கான காரணமாக கிராய்க்குளத்திலிருந்து வழுக்கை ஆற்றை நோக்கி செல்லும் கிளை வாய்க்காலின் அணைக்கட்டு பகுதி சேதமடைந்து கண்டாயமாகி வருவதனால் குளத்தில் இருந்து வழுக்கை ஆற்றிற்கு செல்லும் நீரானது இக் சேதமடைந்த அணைக்கட்டு பகுதியினால் வயல் நிலங்களை நோக்கி நீர் வெளியேற்றப்படுவதனால் இவ்வெள்ள அனர்த்தம் கடந்த சில வருடங்களாக ஏற்பட்டு வருகின்றது. இதுவரை இதற்கு எவ்வித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. இவ்வாறு கடந்த சில வருடங்களாக நெற்பயிர்கள் அழிவடைந்து வருவதனால் இக்கண்டத்தில் குள வாய்க்காலை அண்டிய பகுதி விவசாயிகள் சிலர் விவசாயம் செய்வதனை தவிர்த்து வருகின்றனர். இதற்குரியவர்கள் தகுந்த நடவடிக்கை மேற்கொண்டு அடுத்த வருடமாவது இவ்வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்தி நல் விவசாயத்திற்கு வழிவகை செய்வார்களா என விவசாயிகள்.